வணக்கம். மக்களின் உரிமைக்காக நான் சுப்பிரமணியன். ஒரு சராசரி குடும்ப தலைவன் தலைவியோட லட்சியம் என்னவாக இருக்கும், அது பற்றி தான் இன்றைய வீடியோ. பொதுவாக சராசரியாக பார்த்தோம்னாக்கா குடும்ப தலைவனுடைய லட்சியம், குடும்ப தலைவியோட லட்சியங்கள் என்னவாக இருக்கும்னாக்கா, சொந்தமாக ஒரு வீடு, அதாவது சொத்து. அடுத்தது வந்து நம்ம பிள்ளைகளுக்கு தரமான கல்வி. அடுத்தது மகன் மகள் இவங்கெல்லாம் நல்லா உயர்கல்வி கொடுத்துட்டு அவங்களுக்கு நல்ல முறையில், அதாவது ஜாம் ஜாம்னு திருமணம். இதை தான் வந்து பெரும்பான்மையான சராசரி குடும்ப தலைவனுடைய தலைவியோட லட்சியமாகவே இருக்குது. சரி, இந்த லட்சியத்தை அடைய என்ன செய்கிறாங்க பெரும்பான்மையான சராசரி மக்கள் வந்து என்ன பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, அதுக்கான முயற்சி எடுக்கிறதே இல்லை பெரும்பான்மையாக. பொதுவாக என்ன பண்ணோம், இந்த மாதிரி லட்சியத்தை அடையணும்னாக்கா சம்பாதிக்கும் போதே, அதாவது ஒவ்வொரு குடும்ப தலைவன் தலைவியாக இருந்தாலும் சம்பாதிக்கும் போது மட்டும்தான் அந்த அதாவது லட்சியத்தை அடையிறதுக்கான வழிகளை செய்ய முடியும். அதாவது ஒரு 60 வயசு வரலும் தான் அதிகபட்சம் நம்மளால் சம்பாதிக்க முடியும். அதிகபட்சம் நான் சொல்கிறது 60 வயசு வரலும் சம்பாதிக்கலாம். அப்போது இந்த 25லிருந்து 65 வரலும் நம்ம வந்து சம்பாதிக்கிறத சம்பாதிச்சிட்டாவே பணக்காரன் ஆகிட முடியுமா? அதிகமாக சம்பாதிச்சா பணக்காரன் ஆகிட முடியுமா அப்படின்னாலும் ஆகிவிட முடியாது. அதிகமாக சம்பாதிச்சாலும் அதிகமாக சேமிப்பவனால் மட்டுமே பணக்காரன் ஆக முடியும். இது ஒரு விழிப்புணர்வு பதிவு தான். ஏன்னா ரொம்ப பேர் வந்து என்னென்னா நல்லா சம்பாதிக்கிறாங்க, அதிகமாக செலவு பண்ணுறாங்க. அதிகமாக செலவு பண்ணுறாங்கன்னா அத்தியாவசியமாக செலவு பண்ணணும், அனாவசியமாக செலவு பண்ணக்கூடாது. ஏன்னா நம்ம சம்பாதிக்கிற வயசும் அந்த 25 to 65 வரலும் தான். அது வரலும் தான் நம்ம சேமிக்க முடியும். ரொம்ப பேர் கேட்டிங்கனாக்கா எங்கெங்கே ரொம்ப கஷ்டமாக இருக்குது, டைட்டாக இருக்குது, வாடகை கொடுக்கணும், பசங்க படிக்க வைக்கணும், ஹாஸ்பிட்டல் செலவு, அந்த செலவு, இந்த செலவு, வாடகை அப்படின்னு, அதாவது இஎம்ஐ இப்படின்லாம் பல காரணங்கள்லாம் சொல்கிறாங்க. அதாவது மாதம் 20,000 30,000 சம்பாதிக்கணுனுக்கும் அந்த கஷ்டம் இருக்குது. அதாவது என்னால் வந்து மீதிப்படுத்தவே முடியல, சேமிக்கவே முடியல, நான் எங்கேருந்து சேமிக்கிறதா முடியும் அப்படின்னு சொல்லிட்டு. அதே சமயத்தில் மாதம் 2 லட்ச ரூபா சம்பாதிக்கிறவங்களுக்கும் என்னால் சேமிக்க முடியல, எனக்கு லோன் போயிட்டுருக்கு, அதுக்கப்புறம் பசங்களுக்கு ஃபீஸ் கட்டணும், அது இதுன்னு பல காரணங்கள் சொல்கிறாங்க. ஆக பெரும்பான்மையான மக்கள் வந்து சேமிக்கிறதுக்கு, அதாவது அதுக்கான முயற்சி எடுக்கிறது இல்லை. சம்பாதிக்கிற நேரத்தில் மட்டும்தான் சேமிக்கிறதுக்கு முயற்சி எடுக்கணும். அது வந்து செலவு செய்வது எப்படி நம்ம வந்து அதை ஈஸியாக செலவு பண்ணுவோம். செலவுனாக்கா முதல் செலவு அது சேமிப்பாக தான் இருக்கணும். பொதுவாக செலவுனாவே ஃபஸ்ட்டு சேமிப்பு வச்சுட்டு தான் அடுத்த செலவுக்கே போகணும். அப்படி யார் வந்து ஒரு வைராக்கியமாக நான் கண்டிப்பாக மாதம், அதாவது குறைஞ்சபட்சம் நம்ம சம்பாதிக்கிறதுல மாதத்தில் நம்ம சம்பாதிக்கிற பணத்தில் அதாவது ஒரு குறைஞ்சபட்சம் 10% 25% சேமிக்கிறானாக்கா அவன் உண்மையிலேயே வந்து ஒரு நல்ல குடும்ப தலைவன், ஒரு நல்ல சிறந்த மனிதன் என்று கூட சொல்லலாம். சேமிக்கணும். சேமிக்கிறதால மட்டும்தான் ஒருத்தன் பணக்காரனாக முடியும். பெருசாக சம்பாதிக்கிறதால பணக்காரனாக முடியாது. சம்பாதிக்கிறதெல்லாம் செலவு பண்ணிட்டாக்கா அப்புறம் கொரோனா மாதிரி காலகட்டங்கள்லாம் வந்தால் எப்படி என்ன ஆகும்? அந்த மாதிரி அதனால் வந்து சம்பாதிக்கிறது முக்கியம் எப்படியோ அதே போல தான் வந்து சேமிப்பதும். சரி, சேமிப்பதுன்னா எப்படி சேமிக்கலாம்? சீட்டு போடலாமா? இல்லை வங்கியில் போட்டு வைக்கலாமா? இல்லை போஸ்ட் ஆஃபீஸில் கட்டலாமா? இப்படி ஏன் ஷேர் மார்க்கெட்டில் கூட போடலாமா? பண்ணலாம், எல்லாமே பண்ணலாம். அதுலேயும் ஓரளவுக்கு வட்டி வருது என்ன. ஆனால் இதில் வந்து நம்ம பொதுவாக வந்து இந்த சீட்டு போடுறது, அப்புறமா வந்து ஷேர் மார்க்கெட் எல்லாம் வந்து முழுமையாக நம்ப முடியாது. அது எந்த நேரம் எப்படின்னு சொல்ல முடியாது. நம்ம சேர்த்து வைக்கிற பணம் வந்து நம்மளுக்கு திரும்ப கிடைக்கணும். அதாவது நல்ல ரிட்டர்னில், அதாவது நல்ல லாபகரமாக ஒரு வட்டியோட திரும்ப கிடைக்கணும். அப்படி தான் பார்க்கணும். அதே சமயத்தில் நம்ம சேமிக்கிற நிறுவனம் வந்து நல்லா, அதாவது உத்தரவாதம் தரக்கூடிய நிறுவனமாக இருக்கணும். நம்மளுடைய பணத்துக்கு பாதுகாப்பு தரணும். அதே மாதிரி இன்னொன்று வந்து பெரிய ரிட்டர்ன் வருது, நல்லா பாதுகாப்பாகவும் இருக்கணும். அப்படி அதே சமயத்தில் நமக்கு ஒன்றுன்னு ஆயிட்டாலும் நம் குடும்பத்துக்கு மிகப்பெரிய ரிட்டர்ன் கிடைக்கணும். அதுதான் ரொம்ப முக்கியம். நம்ம சீட்டு போட்டு வரலாம். 5 லட்சம் சீட்டு கட்டுறேன், 2 லட்சம் சீட்டு கட்டுறேன்னு சொல்லி 20 மாதம் கட்டுறேன்னு இப்படி கட்டிட்டு வராங்க. சப்போஸ் ஏதோ ஒரு நிறுவனத்தில் சீட்டு கட்டிட்டு வரோம், ஃபுல்லாக கட்டி முடித்தாதான் அந்த சீட்டு பணம் கிடைக்கும். சப்போஸ் ஏதாவது ஒன்று ஆயிடுச்சு, ஒரு ரிஸ்க் ஆயிடுச்சு அப்படின்னாக்கா என்ன ஆகும்? அந்த சீட்டு பணம் முழுசாக வருமா? கிடைக்காது. அதேமாரி நம்ம வங்கியில் போடலாம், போஸ்ட் ஆஃபீஸில் போடலாம், எல்லா அதாவது ஷேர் மார்க்கெட் இப்படி எல்லா இடத்துலையும் போடலாம். அப்போ வங்கியில எங்கேயோ போட்டு வச்ச காசு கிடைக்கும், அதாவது ஏதோ மினிமம் வட்டி போட்டு தருவாங்க. ஆனால் குடும்பத்துக்கு அதனால் வந்து ஏதாவது பெரிய ரிட்டர்ன் கிடைக்குமா? அப்படிலாம் எதுவுமே கிடையாது. இதில் எல்ஐசியில் மட்டுமே இது வந்து இருக்குது. என்னடா எல்ஐசியை பற்றி இவங்க வந்து பேசுறதுக்காக தான் சொல்கிறாங்க. உண்மையிலேயே இது ஒரு விழிப்புணர்வு தாங்க சொல்கிறேன் நான். நானும் பல இதுவெல்லாம் பார்த்துருக்கேன் நான். அதில் வந்து எல்ஐசியில் பெஸ்ட்டாக தெரியுது. எப்படின்னாக்கா, நம்ம வந்து குறைஞ்சது ஒரு அமௌண்ட்டு வந்து சேமித்து வந்தால் கூட நான் கட்டிகிட்டே வரேன். திடீர்னு ஏன் ஒரே ஒரு பிரீமியம் மட்டும் கட்டுறேன்னு வச்சுங்களேன். ஒரே ஒரு பிரீமியம் கட்டுறேன். அதாவது நான் ஒரு 50 லட்சத்திற்கான பாலிசியை நான் எடுக்கிறேன், அதுக்கு ஃபஸ்ட்டு மாத பிரீமியம் கட்டுறேன் நான். திடீர்னு ஏதோ ஒரு விபத்துல இதில் இறந்துட்டேன்னா கூட அதை வந்து 50 லட்சத்துக்கு வந்து 1 கோடி ரூபாய்க்கு மேலே வந்து என்னுடைய குடும்பத்திற்கு, என்னுடைய வாரிசுதாரர்களுக்கு தந்துடுவாங்க. இது வந்து LICயில் மட்டும்தான் இருக்குது. ஒரே பிரீமியம் தான் கட்டியிருப்பேன். என்ன இப்போ அதாவது ஒரு 30 வயசுக்கு வந்து ஒருத்தர் கட்டுறாங்க அப்படின்னாக்கா ஒரு 15,000 ரூபாய் அப்படி தான் வரும். அதுக்கு 1 கோடி வந்துடும். 15,000 ரூபாய் மாதம் கட்டிட்டா, ஒரே ஒரு பிரீமியம் மட்டும் 15,000 ரூபாய் கட்டிடுச்சு, ஏதோ ஒரு விபத்தில் இறந்துட்டாரு அப்படின்னா கூட 1 கோடி ரூபாய் போய் சேர்ந்துடும். அந்த மாதிரி அதாவது அந்த நான் ஒரே பிரீமியத்திலே நான் வந்து இந்த மாதிரிலாம் நடக்கணும் அப்படிலாம் நான் சொல்ல வரல. இந்த மாதிரிலாம் இருக்குது, மற்றதெல்லாம் சேமிப்பில் இருக்கா அப்படிங்கிறதுக்காக மட்டும்தான் இந்த உதாரணத்தை சொன்னேன். ஏன்னா ரிஸ்க்காக நம்ம ரிஸ்க் கவரும் இருக்கணும். எந்த சேமிப்பு பண்ணாலும் நம்மளுடைய பணம் திரும்ப கிடைக்கணும், அதே சமயத்தில் நல்லா ரிட்டர்ன் வரணும். அதே சமயத்தில் நம்ம கட்டிட்டு வரும்போது ஏதாவது ஒரு ப்ராப்ளம் ரிஸ்க் ஏற்பட்டாலும் நம் குடும்பத்திற்கு மிகப்பெரிய ரிட்டர்ன் கிடைக்கணும். அதாவது ஒரு மனிதன் வந்து ஒவ்வொரு மனிதனும் வாழ்ந்துட்டு இருக்கும்போது அவன் திடீர்னு ஒரு இறப்பு ஏற்பட்டு அவன் இன்சூரன்ஸ் எதுவும் போடாமல் இறந்துட்டானாக்கா அந்த குடும்பத்துக்கு செய்கிற அது பெரிய துரோகம். அவன் இன்சூரன்ஸை ஏதோ நான் பல இறப்புகளுக்கு போயிருக்கேன் நான். அப்போ பெருசாக ஏதாவது ஒரு திடீர் விபத்துல அவன் இறந்துருப்பாங்க. அப்போ எல்லாரும் பேசிக்கிட்டு அவர் ஏதாவது இன்சூரன்ஸ் எதுனா போட்டிருக்காரா, LIC கட்டியிருக்காரா, கொஞ்சம் கேளுங்க அப்படின்னுவாங்க. ஏன்னா அந்த குடும்பம் வந்து என்ன ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு பல பேருடைய மனநிலை அப்படி ஆகிடும். ஐயோ பாவம் இந்த மாதிரி ஆயிடுச்சு, அந்த குடும்பம் என்ன ஆகும், அவர் ஒரு இன்சூரன்ஸ் போட்டிருந்தா நல்லா இருந்திருக்குமே, அப்படிலாம் பல பேர் வந்து சொல்லி நானே கேட்டிருக்கேன். இது வந்து என்னன்னாக்கா, இது யாரும் வந்து ஆரம்பத்தில் யாராவது வந்து ஒரு LIC முகவர்கள் யாருன்னா போய் கேட்டாக்கா, அம்மா இவங்க கமிஷனுக்காக வந்து நம்மக்கிட்ட கேட்குறாங்க அப்படின்னு நினைக்கிறாங்க. நிச்சயமாக அந்த ஒரு காரணம் கிடையாதுங்க. உண்மையிலே வந்து என்னை தெரிஞ்சவங்க அத்தனை பேருக்கும் தெரியும், நான் வந்து என்னால் முடிந்த அதாவது சமூக சேவை பண்ணிட்டு தான் இருக்கேன். நான் ஒரு சோசியல் சர்வீஸ் பண்ணிட்டு தான் இருக்கிறேன் நான். அது எனக்கு தெரிஞ்ச அனைவருக்கும் தெரியும். நான் அதுக்காக நான் சொல்ல வரல. அதாவது இப்போ LIC பாலிசிங்கிறது வந்து இன்சூரன்ஸ் எடுக்கிறது வந்து நீங்கள் என்கிட்ட எடுங்கன்னு நான் சொல்ல வரல. கண்டிப்பாக நிச்சயமாக நான் என்கிட்டயே எடுங்கன்னு சத்தியமாக நான் சொல்ல மாட்டேன். உங்களுக்கு அதாவது நான் ஒரு சமூக ஆர்வலராக சொல்கிறேன் நான். எல்லோருமே உங்களுக்கு தெரிந்த LIC ஏஜெண்டோ இல்லை, அதாவது இன்சூரன்ஸ் கண்டிப்பாக நிச்சயமாக வேணும். அதனால யார் உங்களுக்கு யார்கிட்ட விருப்பம் இருக்கோ அவங்கக்கிட்டே வந்து நீங்கள் வந்து அந்த LICயோ இல்லைன்னா இன்சூரன்ஸோ ஏதோ இதில் கூட, ஆனால் இதில் வந்து நம்பகத்தரமான இதாக இருக்கணும் நிறுவனம். அதாவது LIC வந்து நம்மளுக்கு 70 வருஷமாக இருக்கிறதால நான் அதை வந்து நான் நம்பி சொல்கிறேன் நான், LICயில் போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா அதில் வந்து 70 வருஷமாக அவங்க இயங்கிட்டு இருக்காங்க. பல கோடி பேர், பல லட்சம் பேர் வந்து அதனால் வந்து பயனடைஞ்சிருக்காங்க. ஏன்னா கட்டி திரும்ப பெற்றிருக்காங்க, நல்லபடியே வந்து கட்டி முடிச்சு எல்லாம் திரும்ப பெற்றாங்க. நானும் வந்து LICயில் கட்டி திரும்ப பெற்றிருக்கேன் நான். அதனால தான் நான் வந்து அதை நான் ரெக்கமெண்ட் பண்ணுறது அதுதான். அதனால் என்கிட்ட LIC போடுங்கன்னு நான் சொல்ல வரவே மாட்டேன். எல்லாருமே LIC போடுங்க, இன்சூரன்ஸை கட்டுங்க. ஆனால் அது வந்து ஒவ்வொருத்தருக்கும் வந்து பாதுகாப்பாக இருக்கும். அதாவது நம்ம நல்லபடியாக இருந்தும் அந்த பணத்தை வாங்க முடியும். நம்மளுக்கு ஏதாவது ஒரு ரிஸ்க் ஏற்பட்டாலும் கண்டிப்பாக நம்ம குடும்பத்துக்கும் மிகப்பெரிய ரிட்டர்ன் கிடைக்கும். அதனால் இப்போது ரொம்ப பேர் வந்து என்ன சொல்கிறாங்கன்னாக்கா, சார் எனக்கு இருக்கிற செலவு, இப்போ வீட்டு வாடகை, வருமானத்துக்கு பத்தலை சார், என்னால் முடியல, கட்ட முடியல அப்படின்னாங்க. சரி, நான் கேட்குறேன் நான், உங்களால் ஒரே ஒரு ஆளுக்கு ஒரு நாளைக்கு 50 ரூபா சேமிக்க முடியாதா? என்னதான் கஷ்டமாக இருந்தாலும் ஒரு நாளைக்கு டீ சாப்பிட்டாவே, 2 ரூபா டீ சாப்பிட்டாவே உங்களுக்கு வந்து 40 ரூபா ஆயிப்போகுது. 50 ரூபா பல பேர் வந்து குடிச்சே அழிக்கிறாங்க. ஒரு நாளைக்கு மினிமம் 200 ரூபாய்க்கு மேலே குடிச்சே அழிக்கிறாங்க. அப்படிலாம் வந்து யாரும் அந்த அந்த குடும்பத்துக்கு எவ்வளோ பெரிய துரோகம் தெரியுமா அது? அந்த மாதிரிலாம் வந்து அந்த நேரம் என்ன குடிச்சிட்டு இருந்தாக்கா எவ்வளோ நேரம் அவங்களுக்கு சந்தோஷமாக இருந்திருப்பது. அதனால் குடும்பம் தாங்க பாதிக்கப்படுது. தயவுசெய்து அந்த குடிக்கிற காசை வந்து நான் வந்து எல்லாரையும் சத்தியமாக சொல்லவே இல்லை. சிலர் வந்து குடிச்சிட்டு அந்த வேஸ்ட் பண்ணுறாங்க. அந்த பணத்தை வந்து இந்த மாதிரி LIC இந்த மாதிரியான சேமிப்பில் வந்து போட்டாங்க நல்லா இருக்கணும். அவங்க குடும்பமே அவங்களுக்கு வந்து இந்த குடிக்காமல் அந்த பணத்தை வந்து இந்த மாதிரி ஏதாவது ஒரு இன்சூரன்ஸில் பண்ணியிருந்தாங்கனாக்கா கண்டிப்பாக ஏதாவது ஒன்று நடந்து நம்மளுக்கு பெரிய ரிட்டர்னும் கிடைக்கிது. அதே சமயத்தில் ஏதாவது ஒரு ப்ராப்ளம் ஆகிட்டாலும் அந்த குடும்பம் வந்து கண்டிப்பாக அங்கே வந்து காப்பாற்றப்படும், பொருளாதார ரீதியாக கண்டிப்பாக காப்பாற்றப்படும். அந்த குழந்தைங்கள்லாம் வந்து, அதாவது எனக்கு தெரிஞ்ச ஒரு நண்பரே வந்து திடீர்னு ஒருத்தர் ஆக்சிடெண்ட்டில் இறந்துட்டார். அப்போ அந்த குழந்தைங்களாம் ரொம்ப கஷ்டப்பட்டாங்க. அப்போ வந்து இந்த மாதிரி இன்சூரன்ஸ் இந்த மாதிரி பண்ணியிருந்தாக்க கண்டிப்பாக அந்த குடும்பங்கள் வந்து பொருளாதார ரீதியாக வந்து அவங்க காப்பாற்றப்பட்டிருப்பாங்க. அதனால் நான் வந்து தயவுசெய்து எல்லாரும் வந்து இது விழிப்புணர்வுக்காக தான் சொல்கிறேன், எல்லாரும் வந்து நிச்சயமாக இன்சூரன்ஸ் போடுங்க. அதுவும் LIC போட்டிங்கன்னா உண்மையிலேயே நல்லாவே இருக்கும்.